தமிழ் சமூக பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஏப்ரல் 29 இந்த நாள் சமூக நீதிக்கான ஒரு எழுச்சியான நாள். 3% உள்ஒதுக்கீடு என்கிற அந்த உரிமையை பெற்ற நாள் ஏப்ரல் 29 என்கிற இந்த நாள். எத்தனை தோழர்களுடைய போராட்டம் இருக்கிறது, எத்தனை பேர் சிறைக்கு சென்றார்கள், எத்தனை பேர் உயிரை கொடுத்தார்கள். ஏப்ரல் 29 சமூக நீதிக்கான எழுச்சி நாள். ஆதித்தமிழின உறவுகளே, அனைத்து இடங்களிலும் மகிழ்ச்சியோடு பகிருங்கள். ஆதித்தமிழின உறவுகளே, தமிழ் சமூக பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஏப்ரல் 29 இந்த நாள் சமூக நீதிக்கான ஒரு எழுச்சியான நாள். கடைக்கோடியில் இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்கும் என்கிற அந்த நம்பிக்கையை ஏற்படுத்திய நாள் தான் ஏப்ரல் 29. தான் சாதாரண தொண்டனாக இருந்து எனக்கு நானே முன்வைத்த கோரிக்கையை முதலமைச்சராக வந்த பிறகு நான் நிறைவேற்றிய நாள் ஏப்ரல் 29. அந்த உரிமை சாசனம் நிறைவேறிய நாள் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மகிழ்ச்சியோடு அவர்கள் தெரிவித்த அந்த நாள் ஏப்ரல் 29. கால் நூற்றாண்டு காலமாக அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீடுக்கான கோரிக்கை மெல்ல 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 எழுந்து அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு முக்கியமான இடத்தை பிடித்து அந்த இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி 3% உள்ஒதுக்கீடு என்கிற அந்த உரிமையை பெற்ற நாள் ஏப்ரல் 29 என்கிற இந்த நாள். அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது ஒரு ஏமாற்று வேலை, இது நடக்காது, நீதிமன்றத்தில் நிலைக்காது என்று சொன்ன அதிமுகவுடைய அன்றைய பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கருத்தை தூள் தூளாக்கிய நாள். 15 ஆண்டுகளாகிவிட்டது, இன்னும் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை தொட்டு பார்க்க முடியவில்லையே. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தீர்கள், உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுக்கிறீர்கள், அருந்ததியர் இடஒதுக்கீட்டில் கை வைக்க முடியவில்லை. ஏன்? சமூக நீதி அதில் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது, அடிப்படையான ஒரு நீதி அதில் இருக்கிறது. ஆகவேதான் யாரும் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை தடை செய்ய சொல்லவில்லை. அனைத்து கட்சிகள் கூட்டம் நடத்திய பொழுது கூட எந்த கட்சியும் ஒரே ஒரு கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்த ஒரு கோரிக்கை அருந்ததி இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை. ஜனார்த்தனம் என்கிற நீதி அரசர் தலைமையிலே ஆணையம் அமைத்து உண்மை நிலவரத்தை வெளியே கொண்டு வந்து அருந்ததியர் மக்களுக்கான சமூக நீதி இது கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தமிழ் சமுதாயத்திற்கு உரைக்கப்பட்ட நாள் ஏப்ரல் 29 என்கிற இந்த நாள். எத்தனை தோழருடைய போராட்டம் இருக்கிறது, எத்தனை பேர் சிறைக்கு சென்றார்கள், எத்தனை பேர் உயிரை கொடுத்தார்கள், எண்ணற்ற பேருடைய உழைப்புக்கு பிறகு, எண்ணற்ற பல இயக்கங்களுடைய முயற்சிகளுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலையிட்டது. மரியாதைக்குரிய தோழர் என் வரதராஜன் அவர்கள் பலகட்ட போராட்டங்களை அந்த கட்சியின் சார்பாக அறிவித்தார். அந்த கட்சியினுடைய முயற்சியின் அடிப்படையில் அன்றைய முதலமைச்சர் அவர்களுடைய காதுகளுக்கு இந்த கோரிக்கை கொண்டு செல்லப்பட்டது. அந்த கோரிக்கை கொண்டு செல்லப்பட்ட உடனேயே இது நியாயமான கோரிக்கை, நான் கண்டிப்பாக நிறைவேற்றுகிறேன் என்று உத்தரவாதம் அளித்தது மட்டுமல்ல, சமூக நீதியை இந்த மக்களுக்கு அளித்து உறுதிப்படுத்திய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அருந்ததியர் இயக்க தலைவர்கள் எத்தனை தலைவர்கள், பெயர் சொல்ல முடியாத, பெயர் தெரியாத எத்தனையோ பேர் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய உழைப்பெல்லாம் இதில் இருக்கிறது. இன்றைக்கு அருந்ததியர் இடஒதுக்கீட்டை அனுபவிக்கக்கூடிய அரசு ஊழியர்களானாலும் படிக்கின்ற மாணவர்களானாலும் அத்தனை பேரும் அவர்களுடைய அந்த வேலைக்கு பின்பாக, கல்விக்கு பின்பாக இந்த மக்களுடைய இயக்க தோழர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து அவர்கள் ஆற்றிய அந்த போராட்டங்களை நினைவு கூற வேண்டிய நாள். இந்த மக்களுக்கான சமூக நீதியை இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான நாள், சமூக நீதி எழுச்சிக்கான ஒரு நாள். இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து எத்தனை வழக்குகள் உச்ச நீதிமன்றம் வரை சென்றார்கள். இங்கே உயர்நீதிமன்றத்தில் தொடுத்தார்கள், மதுரையிலே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள், உச்ச நீதிமன்றத்திலும் தொடுத்தார்கள். இன்று வரைக்கும் தொட்டு கூட பார்க்க முடியவில்லை, அசைத்து பார்க்க கூட பார்க்க முடியவில்லை. இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய வரலாற்றிலேயே கடைசி கட்ட விசாரணையில் அருந்ததியர் இடஒதுக்கீடு நியாயமானது, மாநிலத்திற்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அவர்கள் கொடுப்பதற்கு என்று அரசு வழக்கறிஞர் மிக தெளிவாக மிக வலிமையாக எடுத்துரைக்கப்பட்ட வாதம் நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை தருகிறது. எங்கே அருந்ததியர் இடஒதுக்கீடு பறிபோய்விடுமோ என்று அச்சத்தில் இருந்தவர்களை அந்த அச்சத்தை அகற்றி சமூக நீதியை, சமூக உரிமையை நமக்கு மேலும் ஒரு எழுச்சியை கொடுக்கின்ற ஒரு சட்டமாக அருந்ததியர் இடஒதுக்கீடு சட்டம் இருக்கிறது. ஆகவே ஏப்ரல் 29, 2009 கொடுக்கப்பட்ட இந்த உரிமைக்கான சாசனத்தை வரவேற்போம்.
அந்த உரிமைக்கான இடஒதுக்கீட்டை நாம் மென்மேலும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கையில் இறங்குவோம், கொண்டாடுவோம், மகிழ்ச்சியோடு பகிர்வோம். ஏப்ரல் 29 சமூக நீதிக்கான எழுச்சி நாள். ஆதித்தமிழர் உறவுகளே, அனைத்து இடங்களிலும் மகிழ்ச்சியோடு பகிருங்கள், மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.